ஹ்ரீம் ஹ்ரீம் இதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கிம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீட்டமதவாரணமானனீயாம் தான் சேவதே வசுமதே ஸ்வயமேவ லக்ஷ்மீஹ. ஜெய் குருதேவ், ஜெய் வாராகி. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அனுகிரகத்தாலும் சத்குரு பரத்வாஜ சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தினாலையும் எல்லாருமே எல்லா சேமமும் பெறணும்னு சொல்லிட்டு முதல்ல வாழ்த்துறோம். வாராகி அம்பாள், இந்த வாராகி அப்படின்ற சக்தி லலிதா பரமேஸ்வரனுடைய படை தளபதி. இவ தான் வந்து மகாராணியான ராஜராஜேஸ்வரிக்கு படையை வந்து தளபதியாக இருக்கிறாள். இந்த அம்பாளை ஆராதனை பண்ணிட்டாலே நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா எதிரித்துவத்தையும் அம்பாள் வந்து சம்ஹாரம் பண்ணுவாள். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தவ இந்த வாராகி அம்பாள். இந்த அம்பாளுக்கு விசேஷ திதி பஞ்சமி திதி, விசேஷமான பழங்கள் மாதுளை பழம், செவ்வாழை பழம், சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரை பொங்கல், வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மிளகு தாளித்து போட்ட தயிர் சாதம், மிளகு போட்ட தோசை, இதெல்லாம் இந்த அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும். இன்னும் குறிப்பாக இந்த அம்பாளை எதுக்கு ஆராதிக்கணும் அப்படின்னா, தனம், பூமி தானம், இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, எனக்கு சொந்த வீடு இல்லை, இந்த மாதிரி இருக்கிறவாள இந்த வாராகியை பூஜை பண்ணணும். பஞ்சமி திதி அமாவாசை ஆகி வரக்கூடிய அஞ்சாவது நாள், பௌர்ணமி ஆகி வரக்கூடிய அஞ்சாவது நாள், இந்த திதியில இந்த அம்பாளை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டாலே போகிறோம், எல்லா விதமான நலனையும் இந்த வாராகி கொடுப்பா. இந்த வாராகி அம்பாளுடைய பராக்கிரமத்தை வாராகி மாலை ரொம்ப நன்னா சொல்றது என்ன அப்படின்னா, களி வந்து அணுகாமல் காத்திடுவாள் வாராகி, கண்கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் வாராகி, வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. இந்த வாராகி நமஸ்காரம் பண்ணிட்டாலும் அவன் குடும்பத்தை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிரதிஜை எடுத்துருவாள் அந்த வாராகி. அப்பேற்பட்ட ஒரு சக்தி இந்த அம்பாள். அதனால எல்லாருக்குமே இந்த வாராகியின் அனுகிரகம் கிடைக்கணும். வாராகி பூஜைனா எனக்கு ஞாபகம் வர்றது என் குரு பரத்வாஜ சுவாமிகள் தான். அவரை மாதிரி யாராலுமே ஆராதிக்க முடியாது, பூஜை பண்ண முடியாது. கோடான கோடி புஷ்பங்களால் லட்சார்ச்சனை, டன்னு டன்னா லட்சார்ச்சனை பண்ணுவார். அதனால இந்த வாராகினுடைய அனுகிரகத்தால எல்லாருமே வாராகி இன்னும் நமஸ்காரம் பண்ணணும். இது வாராகி யுகமாவே நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்றோம். ஜெய் குருதேவ், ஜெய் வாராகி. தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பிள்ளி கொடிதேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நிறக்குடல் வாங்கி நெருப்பு நிலிட்டு அஞ்ச கரங்கொண்டருப்பால் திரிபுரை ஆனந்தியே. தரிப்பால் கலப்ப எண்ணம்மை வாராகி என் சத்துருவை பொறிப்பால் பொறியட செந்தீயில் இட்டு பொரிந்ததலை நெரிப்பால் தலைமண்டை மூளையை தின்றுப்பின் நெட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுக்காக உலர்த்துவளே. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ. அடலாழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பையும் உண்டு வாராகி எனும் மெய்ச்சண்ட பிரச்சண்ட வடிவம் உண்டே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரினல் தவம் ஆறு மெய்யன்பர்க்கு இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரிகள் இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுரை நாயகியே.